Devadas hospital வழங்கும் நலமே சூழ்க நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் கோகுலப்பிரியா சக்திவேல். இன்னைக்கு நிகழ்ச்சியில எலும்புகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பத்தியும் அதுக்கு அளிக்கப்படக்கூடிய சிகிச்சைகள் பத்தியும் அதுலயும் குறிப்பா ரோபோட்டிக் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் சிகிச்சை பத்தியும் நம்ம கூட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக மதுரையில் இருக்கக்கூடிய தேவதாஸ் ஹாஸ்பிட்டலினுடைய வைஸ் சேர்மன் மற்றும் robotic joint replacement surgeon doctor Satish Devadas அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் டாக்டர். டாக்டர், இந்த ஆர்த்தோபெடிக்ஸ் அப்படின்னா என்ன, அதை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க டாக்டர்.
ஆர்த்தோபெடிக்ஸ் அப்படின்னா எலும்புகள், மூட்டுகள் இதையெல்லாம் வந்து இயக்கக்கூடிய நம்ம உடம்பை வந்து நம்ம வந்து சரி செய்கிறது, அதுக்கு வரக்கூடிய வியாதிகள், அதுக்கு ஏற்படக்கூடிய எலும்பு முறிவுகள், மூட்டு தசைகளில் உள்ள பிரச்சனைகள், வியாதிகள், இதையெல்லாம் சரி பண்ணுறது தான் ஆர்த்தோபெடிக்ஸ்ன்னு சொல்கிறது. ஆர்த்தோபெடிக்ஸ்ன்ற ஒரு வார்த்தையை காயின் பண்ணுறது ஒரு ஃப்ரெஞ்ச் சர்ஜன் நிக்கோலஸ் ஆண்ட்ரின்னு சொல்லிட்டு. ஆர்த்தோ அப்படின்னா ஸ்ட்ரைட்னிங், பீடியானா குழந்தைகள். ஸோ குழந்தைங்களுக்கு அந்த வளைந்த கால்கள், வளைந்த முதுகு இதெல்லாம் சீரமைக்கிறதுக்கு தான் ஆர்த்தோபீடிக்ஸ்ன்ற பேர் ஒரு 350 ஆண்டுகளுக்கு முன்னாடி இது காயின் செய்யப்பட்டது. நாளடைவில் இந்த விஞ்ஞான வளர்ச்சியில் நம்மளுக்கு தெரியக்கூடிய நிறைய வித்தியாசங்கள், ஆர்த்தோபீடிக்ஸில் பற்றி நம்மளுக்கு நிறைய வளர்ச்சி இருக்கின்றது. அதனால் நம்ம இப்போ மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, எலும்பு அறுவை சிகிச்சை, தசைகள் அறுவை சிகிச்சை எல்லாமே வந்து ரொம்ப ஹை டெக்னாலஜி ஓரியன்டாக இப்போ பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த மூட்டு வலி எதனால ஏற்படுது, இது எத்தனை வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இது அதிகமா ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு டாக்டர்?
மூட்டு வலி அப்படின்னு எடுக்கும் பொழுது ஒரு 2 எலும்புகள் இல்லை 3 எலும்புகள் இணைந்து அசைவு கொடுக்கறது தான் மூட்டுன்னு சொல்கிறோம். இந்த எலும்புகளுக்கு மேலே வெள்ளையாக வழவழப்பாக ஒரு குருத்தெலும்பு இருக்கும். அந்த குருத்தெலும்பு தான் தேய்கிறது தான் நம்ம மூட்டு தேய்மானம் அப்படின்னு சொல்கிறது. குருத்தெலும்பு தேஞ்சு தேஞ்சு ஒரு ஸ்டேஜில் எலும்பும் எலும்பும் உரசக்கூடும். அதே நேரத்தில் அந்த கால்கள் எல்லாம் வளையக்கூடும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு 40 வயசுக்கு மேலே நம்ம மனிதர்களுக்கு மூட்டு தேய்மானம் வரத்தான் கூடும். வயசு கூட கூட வயசு எல்லாத்துக்குமே மூட்டு தேய்மானம் வரும். ஆனால் எல்லாருக்கும் வருமானா இல்லை. உடம்பை நல்லா ஃபிட்டாக வச்சுருக்கிறவங்க, நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வராது. காரணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மூட்டு வலிக்கான 4 காரணங்கள் இருக்கின்றன. முதல் காரணம் வந்து வயசு. நீங்கள் சொன்ன மாதிரி 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வேலை, ரொம்ப அதிகமாக வேலை செய்கிறாங்க. நம்ம வீட்டில் பெண்கள்லாம் வந்து தரையிலே உட்காந்து நிறைய வேலை செய்வாங்க, காய்கறி நறுக்குவாங்க, இந்த மாதிரி படி ஏறி இறங்குறது, 100 தடவை மாலிக்கு கீழே ஏறி இறங்குவாங்க. ஸோ இந்த வேலைகள்னாலே மூட்டு தேய்மானம் ஏற்படும். மூணாவது வெயிட், ரொம்ப அதிகமான பாரம் இருந்தால் மூட்டுகளுக்கு ரொம்ப வலி உண்டாக்குறதுக்கு தேய்மானம் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. நாலாவது வம்சாவளி. நம்ம அப்பா அம்மா கொடுத்த சொத்து மூட்டு வலியும் சேர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது.
வெயிட்டும் ஒரு காரணம்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த உடல் பருமனுக்கும் மூட்டு தேய்மானத்துக்கும் உள்ள சம்பந்தம் என்ன டாக்டர்?
இப்போ நம்ம ஃபுல் உடம்போட வெயிட்டை தாங்கக்கூடியது நம்மளுடைய கால்கள். ஸோ அந்த கால்களில் வந்து முழங்கால் இருக்குது, கணுக்கால் இருக்குது. ஸோ இதுலலாம் கொஞ்சம் அதிகமாக பாரம் வந்து கூடும் பொழுது ஒரு ஒரு படி ஏறும் பொழுதும் முட்டியில் இருக்கிற அந்த குருத்தெலும்புக்கு ஒரு 5 மடங்கு ஃபோர்ஸ் உற்பத்தி ஆகும். ஸோ 1 கிலோ நீங்கள் குறைச்சாலுமே அந்த 5 கிலோ பாரம் உங்கள் முழங்காலுக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இந்த மூட்டு தேய்மானம் வராம தடுக்க முடியுமா? அதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா டாக்டர்?
ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். நான் தரையில் உட்காந்து தான் வேலை பார்ப்பேன், நான் தரையில் உட்காந்தா தான் எனக்கு இடுப்பு அதெல்லாம் நல்லா இருக்கும், நான் குத்த வச்சு உட்காரணும், டாய்லெட்லாம் வெஸ்ட் இந்தியன் ஸ்டைல் டாய்லெட் உட்காந்தா தான் நல்லது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்க. Which is good till 40 years. 40 இயர்ஸுக்கு மேலே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வரணும்.
இந்த மூட்டு தேய்மானத்துக்கு என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு டாக்டர்?
ஸோ மூட்டு தேய்மானம்னு எடுத்துக்கிட்டால் அதில் வந்து நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. முதல்ல எடுத்த உடனே வந்து கத்தி வைக்கணுன்ட்டுலாம் தேவை கிடையாது. முதல்ல ஏர்லி ஸ்டேஜஸ் ஒரு 4 ஸ்டேஜாக பிரிச்சுக்கலாம் மூட்டு தேய்மானம். ஏர்லி ஸ்டேஜஸில் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வலிக்கும், ரொம்ப தூரம் நடந்தால் வலிக்கலாம், படி ஏறி இறங்கும்போது வலிக்கலாம், தரையில் உட்காந்து எந்திரிக்கும்போது வலிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் கொஞ்சம் நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், அதாவது முதல்ல நான் சொன்ன மாதிரி வெயிட்டை குறைக்கணும், பயிற்சிகள், முழங்கால சுற்றி இருக்க தசைகளுக்கு பயிற்சிகள் கொடுக்கணும், எக்ஸசைசஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த டாய்லெட்டில் உட்கார்றது, இந்தியன் ஸ்டைலில் உட்காராமல் இருக்கிறது, தரையில் உட்காராமல் இருக்கிறது, அப்புறம் ஒரு படி மாடி ஏறி இறங்குறது. ஒரு நாளைக்கு மேக்சிமம் 2 தடவை ஏறி இறங்கலாம். ஒரு 15 தடவை 10 தடவைலாம் ஏறி இறங்குறதெல்லாம் தவிர்க்கணும். ஸோ இந்த மாதிரி நிறையா ஒரு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணினாலே ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த வலியை குறைக்கலாம். ரெண்டாவது முக்கியமானது ஃபிசியோதெரப்பி. ஃபிசியோதெரப்பி அப்படின்றது ஃபிசிக்கல் தெரப்பி. அதான் நம்ம சாதாரணமாக வீட்டில் வைக்கக்கூடிய சுடு ஒத்தனம், ஐஸ் கட்டி ஒத்தனம், இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பண்ணலாம். ரெண்டாவது ஃபிசியோதெரப்பி சென்டர்ஸ், இங்கே குவாலிஃபைட் ஃபிசியோதெரப்பி டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அவங்ககிட்ட போய் இன்னும் கொஞ்சம் டார்கெட்டடாக அந்த ஹீட் தெரப்பி, அந்த க்ரையோ தெரப்பி, அது தவிர கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன், இந்த மாதிரி தசைகளை பலப்படுத்துறதுக்கு. மூணாவது ஸ்டேஜில் வலி ரொம்ப தாங்க முடியலன்னா உங்கள் மருத்துவரை அணுகி நம்ம வந்து மருந்துகள் இதெல்லாம் சாப்பிட்டு, ப்ளஸ் நான் சொன்ன ரெண்டையுமே கடைபிடிக்க வேண்டும். லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், வாழ்வின் தரத்தை கொஞ்சம் பெட்டர் செய்ய வேண்டும். ரெண்டாவது இந்த ஃபிசியோதெரப்பி பண்ணணும், மருந்து மாத்திரைகள் ஹெல்ப் பண்ணும். இந்த ஸ்டேஜில் சம்டைம்ஸ் உங்கள் மருத்துவர் வந்து முழங்காலில் ஊசி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முழங்கால் ஊசியில் 2-3 வகைகள் இருக்குது. இப்போது முன்னாடி வந்து இந்த ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போடுவோம், இமீடியட் எஃபெக்ட் இருக்கும், பட் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். இப்போ வந்து பிளேட்லெட்ஸ் அப்படின்றது நம்ம ரத்தத்திலே இருக்கக்கூடிய அணுக்கள். இந்த பிளேட்லெட் அணுக்களை மட்டும் உங்கள் சொந்த ரத்தத்திலேருந்தே பிரித்து அதை உள்ள முழங்காலில் அடிச்சு விட்டோம்னா அதில் கொஞ்சம் வலியும் குறையும், இந்த தேய்மானம் கூடாமலும் இருக்கும். இது ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 2 தடவை 2 இன்ஜெக்ஷன் போட வேண்டியிருக்கும். இது PRP அப்படின்னு சொல்கிறது, பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா. ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக, இது ப்ரூவன் ட்ரீட்மெண்ட். இந்த மாதிரி 2 இன்ஜெக்ஷன் போட்டாலும் வலி குறையும். கடைசியில் 4வது ஸ்டேஜுக்கு போயிட்டோம்னா தான் நம்ம வந்து எலும்பும் எலும்பும் உரசி ஒரு சாதாரண நம்ம ஒரு normal day to day life, இப்போ இங்கேருந்து ஒரு பக்கத்தில் கடைக்கு போய் காய்கறி வாங்கணுன்னா கஷ்டம், இங்கேருந்து நான் பஸ் ஏறி போய் என் வேலைக்கு போக முடியல, ஒரு வீட்டில் விசேஷம் நல்லது கெட்டதுக்கெல்லாம் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, ஈவன் காரில் ஏறி உட்காரும்போது காலை தூக்கி வைக்கிறது கூட வலி இருக்குது அப்படின்ற ஸ்டேஜ் வரும்பொழுது நம்ம வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறது பெஸ்ட்.
இப்போ இந்த ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் சிகிச்சையிலேயே இந்த மினிமல் இன்வைஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரியான நிறைய ரீப்ளேஸ்மெண்ட் சிகிச்சைகள் இருக்கும். அதுக்கும் இந்த ரோபோட்டிக் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் சிகிச்சைக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன டாக்டர்?
ஸோ ஃபஸ்ட்டு ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்னா இப்போது கடந்த ஒரு 40 to 50 வருடங்களாக இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக செய்து கொண்டிருக்கின்றோம். அஃப்கோர்ஸ் விஞ்ஞானம் வளர வளர இது இன்னும் டெக்னாலஜி அண்ட் டெக்னிக்ஸு, அந்த உள்ளே போடக்கூடிய மெட்டீரியல் இதெல்லாம் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகி நல்லபடியான ரிசல்ட்ஸ் இருக்குது. 98% நல்ல சக்ஸஸ்ஃபுல் ரிசல்ட்ஸ் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இருக்குது. ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்னா மூட்டை கழட்டிட்டு வேறு மூட்டை வைக்கிறது கிடையாது. இந்த மூட்டு தேய்ந்து போன அந்த குருத்தெலும்பு அந்த போர்ஷனை மட்டும் ஷேவ் பண்ணிவிட்டு ஒரு மெட்டலாலான ஒரு கப்பு முட்டி முழங்கா தொடை எலும்பின் கால் கீழ்ப்பகுதியிலும் கால் எலும்பின் மேல் பகுதியிலும் ஒரு மெட்டலான ட்ரே இதை வந்து வச்சு ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பிளாஸ்டிக் மெட்டீரியல் வைப்போம். இப்போ நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலெல்லாம் வளைஞ்சு போயிருக்கும். வயதானவர்களுக்கு ரொம்ப காலெல்லாம் வளைஞ்சு இப்படி சாஞ்சு சாஞ்சு நடப்பாங்க. ஸோ அந்த ஆப்ரேஷன் செய்யும்போது காலை நேராக வச்சு தெளிவாக வைத்தால்தான் அவங்களுக்கு அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ரொம்ப சேஃபாக இருக்கும், அதுவுமே வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதுக்கு தான் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் நம்ம வந்து ரொம்ப டெக்னிக் யூஸ் பண்ணுறதுல தான் கம்ப்யூட்டர் அசிஸ்டட் சர்ஜரின்னு வந்தது. 2005 நான் கம்ப்யூட்டர் அசிஸ்டட் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் செய்ய தொடங்கியிருந்தேன். கடந்த நியர்லி 14 17 14 வருஷமாக அது பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ கடந்த வருடமாக அந்த வந்து ரொபாட்டிக் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் செய்கிறோம். ஸோ இந்த கம்ப்யூட்டர் அசிஸ்டட் சர்ஜரின்றது ஒரு கூகுள் மேப் மாதிரி. நம்ம செய்கிற ஆப்ரேஷன் கரெக்டாக பண்ணுறோமா, நம்ம கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கோமா, ஈச் டைம் ஆஃப் சர்ஜரி நம்ம வந்து அதை செக் பண்ண முடியும். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது, எவ்வளோ தூரம் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்ற அளவுக்கு நமக்கு அது எவ்வளோ எம்எம் கட் பண்ணியிருக்கோம், எத்தனை டிகிரி கரெக்ட் பண்ணியிருக்கோம் அந்த வளைவு, அதெல்லாம் வந்து நம்ம கம்ப்யூட்டர் சொல்லிக் கொடுக்கும். இப்போது ரொபாட்டிக் அறுவை சிகிச்சையில் அந்த இதையும் தாண்டி ஒரு ரொபாட்டிக் ஆர்ம், ரோபோட்டே வந்து அந்த போனை கட் பண்ணும். ஸோ நம்ம ஹியூமன் யூஸ் பண்ணும்பொழுது அந்த ப்ரிசிஷன் ஒரு 2 டிகிரி டு 5 டிகிரி இருக்கும். ப்ளஸ் 3 மில்லிமீட்டர் டு 4 மில்லிமீட்டர் ப்ரிசிஷனில் நம்ம பண்ணலாம். ரொபாட்டிக்ஸில் 0 டிகிரி ப்ரிசிஷன், 0 mm ப்ரிசிஷன் இருக்கும். அதாவது there is no difference. நம்ம என்ன பிளான் பண்ணி ரோபோட்டிக்ஸ் சொல்கிறோமோ அதை கரெக்டாக எடுத்துரும். ஸோ அதனால் அந்த ஒரு மார்ஜின் ஃபார் எரர் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதுதான் கன்வென்ஷனல் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும் ரொபாட்டிக் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
இந்த ரொபோட்டிக் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் சிகிச்சைக்கு முன்னாடி பேஷண்ட்ஸ் அவங்கள எந்த மாதிரி தயார்படுத்திக்கணும் டாக்டர்?
பேஷண்ட்டுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு நாள் முன்னாடி வர வேண்டும். முக்கால்வாசி எல்லாமே 60 வயது 70 வயது தாண்டியவர்கள் என்பதால் அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீட்டாக ஃபுல் பாடி செக்கப்லாம் பண்ணி அவங்க மயக்க மருந்து கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு எல்லா வகையிலும் அவங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்கு உடம்பு சரியாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்குவோம். மருத்துவர், எங்கள் மயக்க மருத்துவர், அப்புறம் ஹார்ட் டாக்டர், இவங்க எல்லாரும் பார்ப்பாங்க. ஏன்னா வயதானவர்களுக்கு வேறு பிரச்சனை வரக்கூடாது, ஆப்ரேஷனால் பிரச்சனை வரக்கூடாது. அதனால் முன்னாடியே எல்லாமே செக் பண்ணிக்குவோம். ரெண்டாவது, அவங்க யூஸ்வலாக நாங்கள் எங்கள் மருத்துவமனையில் காலையில் 6 மணிக்கு இந்த அறுவை சிகிச்சை செய்து விடுவோம். காலையில் 6 மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணினால் சாயங்காலம் 6 மணிக்கு நாங்கள் அவங்கள நடக்க வச்சோம். ஸோ அதனால் அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த ரொபாட்டிக் சர்ஜரியில் நாங்கள் பார்க்குறது. கன்வென்ஷனல் சர்ஜரியில் வலி ரொம்ப இருக்கும். இந்த ரொபாட்டிக் சர்ஜரியில் சாயங்காலம் அவங்க 6 மணிக்கு நடந்துடலாம். ஒரு 2 நாள் இல்லை 3 நாள் அவங்க பயிற்சி கொடுத்து அவங்களே வீட்டில் பாத்ரூம்க்கெல்லாம் அவங்களே போகிற மாதிரி ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே நடமாடுற மாதிரி நாங்கள் கொண்டு வந்துட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
இந்த ரோபோட்டிக் ரீப்ளேஸ்மெண்ட்க்கு அப்புறமா பேஷண்ட்ஸ் அவங்களோட எலும்புகளை எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும் டாக்டர்?
தசைகளை பலப்படுத்தணும். நம்ம முட்டை சுற்றி இருக்கிற மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் பலப்படுத்த வேண்டியிருக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக அவங்க அந்த வலியோடு இருந்ததுனால மசில்ஸ் எல்லாம் ரொம்ப வீக்காக இருக்கும். ஸோ நம்ம ஆப்ரேஷன் பண்ணி அவங்கள நடக்க வைக்கும்போது அந்த வலினாலையும் இதனாலையும் கொஞ்சம் அவங்க தயக்கம் இருக்கும். ஸோ அந்த ஃபிசியோதெரப்பி நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். ஃபிசியோதெரப்பி டார்கெட்டடாக இந்த தசைகளை பலப்படுத்துறதுல தான் மெயினாக பண்ணுவோம்.
எலும்புகள் அப்கோர்ஸ் எலும்பை பலப்படுத்துறதுக்கு நம்ம கால்சியம், விட்டமின்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுப்போம். குறைந்த ஒரு வாரம் 10 நாளைக்கு வலிக்கும் வீக்கம் குறைவதற்கும் மருந்து கொடுக்கலாம். ஒரு 3 வாரங்கள் கொஞ்சம் அவங்க வந்து ஒரு வாக்கரையோ எதையோ பிடிச்சு நடக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரீயாக நடக்கலாம்.
இப்போ இந்த மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது ஒரு காலில் மட்டும்தான் ஏற்படுமா, இல்ல ரெண்டு கால்லையுமே ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா டாக்டர்?
நிறைய பேர் கேட்பாங்க, வயசாயிடுச்சு, 2 காலுக்கும் ஒரே வயசு தான், அது ஏன் ஒரு காலுக்கு மட்டும் தேய்மானம் இருக்குது, ஏன் ஒரு கால் மட்டும் வலி? ஒரு சின்ன குறைபாடுகள் இருக்கலாம். நம்ம முழங்காலில் வந்து கால்களில் வந்து உயரம் வந்து ஒரு ஃபியூ மில்லிமீட்டர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். நம்ம பழக்க வழக்கங்களில் ஒரு இந்த வலது காலை அதிகமாக வச்சு நடக்கிற மாதிரி இருக்கலாம். நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறது, தரையில் உட்காரும் பொழுது, இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்னால நம்ம வந்து ஒரு காலில் கூடுதல் தேய்மானம் வரலாம், ஒரு காலில் கம்மியாக இருக்கலாம். 2 காலுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு காலில் மட்டும் இருக்கலாம், அப்புறம் பல வருடங்கள் கழித்து இன்னொரு கால்லையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வீட்டில் வந்து கணவன் மனைவி மட்டும் தனியாக இருக்கிறார்கள், அவங்களுக்கு வந்து அவங்களே இண்டிபெண்ட்டாக எல்லாமே செய்ய வேண்டியிருக்கும். வீட்டில் அவங்க சமைக்கிறதுலேருந்து, தண்ணி குடம் எடுக்கிறதுலேருந்து, பேங்க்குக்கு போகிறதுலேருந்து, கடைக்கு போகிறதுலேருந்து எல்லாமே இவங்களே செய்ய வேண்டும். ஸோ இந்த இண்டிபெண்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு இந்த ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் தேய்மானத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தொடர்ந்து பேசலாம் டாக்டர். நேயர்களே, தேவதாஸ் ஹாஸ்பிட்டல் வழங்கும் நலமே சூழ்க நிகழ்ச்சியில ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து பேசலாம். டாக்டர், இந்த ரோபோட்டிக் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகட்டும், இல்ல வேற எந்த மாதிரியான ரீப்ளேஸ்மெண்ட் ஆகட்டும், அதுல வந்துட்டு உள்ள என்ன மெட்டீரியல் பொருத்தப்படுது டாக்டர்?
கொபால்ட் குரோம் அலாய் அப்படின்ற மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறோம். சில்வர் மாதிரி இருக்கும், ஒரு அலாய் மெட்டீரியல் அது. ஸோ அது வந்து உங்களுக்கு நல்லா ஸ்மூத் ஷைனியாக இருக்கும், பாலிஷ்டாக இருக்கும். அப்படின்றப்போ அதனுடைய ஃப்ரிக்ஷன் இல்லாமல் நல்ல மூமெண்ட்ஸ் கிடைக்கும். ரெண்டு அந்த மெட்டீரியலுக்கு நடுவில் ஒரு வெள்ளையாக வளவளப்பாக ஒரு பாலிஎத்திலீன் ஒன்று வைப்போம். அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல் தான் இப்போ வந்து வளர்ந்து கொண்டே டெக்னாலஜியில் இம்ப்ரூவ் ஆகிட்டு பெட்டர் மெட்டீரியல்ஸ் வந்துருக்கு. ரெண்டாவது, இந்த மெட்டீரியலுமே கொபால்ட் குரோம் அலாயிலேருந்து இப்போ வந்து நிறைய கோட்டிங்ஸ் இருக்குது, செராமிக் கோட்டிங்ஸ் இருக்குது, செராமிக்லேயே வந்துருக்குது. செராமிக்குன்றப்போ இன்னும் அது ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ அதனுடைய ஃப்ரிக்ஷன் இன்னும் குறைவாக இருக்கும். இது எல்லாமே ரொம்ப ட்ரைட் அண்ட் டெஸ்டட், ரொம்ப வருடங்களாக இதெல்லாம் ட்ரையல் பண்ணி ரொம்ப பேருக்கு யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் மார்க்கெட்டுக்கே வந்திருக்கும். அனிமல் ஸ்டடீஸ், மெக்கானிக்கல் ஸ்டடீஸ் எல்லாம். ஸோ அதனால் பயப்பட வேண்டியது கிடையாது. இது துருபிடிக்கவோ உள்ள எதுவும் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பில்லை. முன்னாடி அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல் தான் கொஞ்சம் தேஞ்சு போயிட்டு இருந்தது. அதுவுமே இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் நல்லபடியான மெட்டீரியல்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகி அந்த பிளாஸ்டிக்கோட டேமேஜுமே ரொம்பவே குறைஞ்சி போயிடுச்சு. ஸோ நார்மலி இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையோட லைஃப் வந்து ஒரு 15லேருந்து 20 வருடங்கள். ஸோ இந்த ஒரு 60 வயதிற்கு மேலானவர்களுக்கு இது ஆப்ரேஷன் செஞ்சிட்டோம்னா அவங்களுடைய லைஃப் டைமுக்கு இது தொந்தரவு இல்லாமல்.
இப்போ இந்த ரெண்டு கால்லையுமே மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்க ஒரே டைம்ல ரெண்டு முட்டிகளுக்கும் இந்த ரீப்ளேஸ்மெண்ட் சிகிச்சை எடுத்துக்கலாமா? அதில் உள்ள டிஸ்அட்வான்டேஜ், அட்வான்டேஜ் இதை பத்தி சொல்லுங்க டாக்டர்.
ஸோ ரெண்டு காலையும் இப்போது நிறையா யங்ஸ்டர்ஸையும் இப்போ ரொம்ப தேய்மானத்தோடு வராங்க. முன்னாடிலாம் வந்து நாங்கள் 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் ரொம்ப அதிகமான ஆப்ரேஷன்ஸ் வரும். இப்போ வந்து 40கள்லேயே வந்துடுறாங்க. 48, 50, 55 வயசுக்குள்ளேயே நிறைய பேருக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியது. அப்படின்றப்போ ரெண்டு காலும் வளைந்து இருக்கும். அவங்க ஒரு கால் மட்டும் நம்ம பண்ணினோம்னா அவங்க ஒரு கால் நேராக இருக்கும், ஒரு கால் பெண்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு எல்லாமே கஷ்டமாக இருக்கும். இன்னும் சாஞ்சு சாஞ்சு தான் நடப்பாங்க. ஸோ அதனால் ரெண்டு காலும் ஒரே நேரத்தில் பண்ணுறது சாத்தியம். பட் கொஞ்சம் ரூல்ஸ் இருக்குது.
ரொம்ப சீக்கிரமாவே இந்த எலும்பு தேய்மானம் வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க நிறைய பேர்த்துக்கு. ஸோ இந்த எலும்பு தேய்மானம் வராமல் இருக்கணும், எலும்புகளை ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் டாக்டர்?
பெண்களுக்கு தான் மூட்டு தேய்மானம் அதிகமாக வருது. ஏன் வருது அப்படின்னா அவங்க வந்து சரியான உணவு சாப்பிடல, கால்சியம் சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது அவங்களுக்கு. ஸோ இந்த எலும்பை பலப்படுத்த வேண்டும். இந்த பெண்களுக்கெல்லாம் மாதவிடாயெல்லாம் நின்னதுக்கப்புறம் அந்த 50 வயதில் வந்து சடனாக போன் ரொம்ப வீக் ஆகும். அப்படின்றப்போ இன்னும் கொஞ்சம் தேய்மானத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் இந்த பெண்கள் வந்து அவங்க சிறிய வயதுலேருந்தே, அதாவது 10 வயசுக்கு மேலேருந்தே நிறைய பால், இந்த கால்சியம் ரிச் ஃபுட்ஸ், பன்னீர், கீரை, இந்த கீரை, முருங்கைக்கீரைலாம் ரொம்ப நல்லது. அஃப்கோர்ஸ் நான் வெஜிடேரியன் ஃபுட் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கால்சியம் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ புரதச்சத்து, ப்ரோட்டீன்ஸ், கால்சியம் வந்து சின்ன வயசுலேருந்தே நிறையா சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ அப்படின்றப்போ அந்த எலும்பை பலப்படுத்திகிட்டு இருக்கிறது சிறு வயதுலேருந்தே ரொம்ப முக்கியம். ஆண்களும் எலும்பை வந்து அவங்க ரொம்ப செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல் ஆயிடுச்சு. இப்போ எல்லாருக்கும் அப்படியே ஆஃபீஸில் டெஸ்க் ஜாபு, கம்ப்யூட்டர்லேயே உட்காந்துட்டு இருக்காங்க, வெளியில் வெயிலில் போகிறது இல்லை, விட்டமின் டி குறைபாடாக இருக்குது. அப்படின்றப்போ இந்த விட்டமின் டி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விட்டமின் எலும்பையும் தசைகளையும் பொறுத்து. ஸோ அதனால் இதையும் நம்ம விட்டமின் டிக்கு அடிக்குவேட் சன்ஷைன், மசில்ஸ் எல்லாம் நல்லா ஆக்டிவேட் பண்ணணும், எக்ஸசைசஸ் ரெகுலராக பண்ணணும். இது வந்து ரொம்ப முக்கியமான இது for maintaining good bone and joint.
இந்த எலும்பு தேய்மானம் அப்படிங்கிறது கால் மூட்டுகள்ல மட்டும்தான் ஏற்படுமா, இல்ல உடம்புல எந்தெந்த மாதிரியான எலும்புகள்லாம் ஏற்படும் டாக்டர்?
இடுப்பு மூட்டில் வரலாம். இடுப்பு மூட்டை வந்து ஒரு சில ரேஷியல் நம்ம ஒயிட்ஸ், காக்கேஷியன்ஸுக்கு கொஞ்சம் இடுப்பு பந்துகிண்ண மூட்டுலையுமே தேய்மானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு தோள்பட்டை மூட்டில் தேய்மானம் வரலாம். ஒரு சிலருக்கு முழங்கை மூட்டில், அது அவங்க வேலையை பொறுத்து. ஒரு சிலர் அந்த ஏதாவது அந்த ஜாக் ஹேமர் மாதிரி ஏதாவது ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எல்போஸ்லலாம் ரொம்ப அந்த வைப்ரேஷன் ஃபோர்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தோள்பட்டை அவங்களோட ஏதாவது ஸ்போர்ட்ஸ் பீப்புள் இவங்களுக்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ் அடிக்கடி ஆறவங்களுக்கு தேய்மானங்கள் ஷோல்டரில், எல்போவில், மணிக்கட்டில், முழங்கால், கணுக்கால் இது எல்லாத்துலேயுமே வரலாம். மிச்ச ஜாயிண்ட்லெல்லாம் ஏதோ ஒரு ஒரு ஏதாவது ஒரு காயங்கள் ஆனதுனால, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்னாலேயோ இல்லை எலும்பு உடைந்ததுனாலேயோ லிகமெண்ட் டேர் இருந்ததுனாலேயோ அந்த நார் நரம்புகள் கிழிஞ்சதுனாலையோ இந்த மாதிரி அதோடைய செகண்டரி எஃபெக்டாக மூட்டு தேய்மானம் வரலாம். பட் ப்ரைமரியாக மூட்டு தேய்மானம்ன்றது முழங்காலையும் இடுப்புலையும் வர்றதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு.
பொதுவாக கால்களில் தான் மூட்டு தேய்மானம் ஏற்படும். ஸோ அதுக்கு தான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலான்ட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி இடுப்புல, தோள்பட்டையில எல்லாம் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்க முடியுமா? அதை பத்தி சொல்லுங்க டாக்டர்.
இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் ஃபஸ்ட்டு வந்தது. அது வந்து கடந்த ஒரு 70 ஆண்டுகளாக சர் ஜான் சான்லி அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்தில் இருக்கிற ஒரு சர்ஜன், லிவர்பூல்ல இருந்து அவர் தான் அவர் ஃபஸ்ட்டு தொடங்கினார். அது பாப்புலர் ஆனது. அதுக்கு முன்னாடி இருந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பட் அதுதான் மோஸ்ட் வைட்லி டன்னாக இருந்தது. அதுலேயும் நம்ம டெக்னாலஜிஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகி இப்போ வந்து செராமிக் மெட்டீரியல்லே இப்போ வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. அது இன்னும் அதோட லைஃப் நல்லா இருக்குது. அண்ட் இடுப்பு பந்து கிண்ண மூட்டு அறுவை சிகிச்சை இப்போது நிறையாவே செஞ்சிட்ருக்கிறோம். எஸ்பெஷலி போஸ்ட் கோவிட் நிறைய பேருக்கு அந்த எலும்புகளில் வந்து பாதிப்பு வருது. அந்த கோவிட்னாலேயா இல்லை இந்த மருந்துகள், கோவிட் போது இந்த ஸ்டீராய்டெல்லாம் நிறையா யூஸ் பண்ணதுனால நிறைய பேருக்கு இடுப்பு பந்து கிண்ண மூட்டில் பாதிப்பு வருது. அவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பண்ண வேண்டியிருக்கிறது. அதை தவிர மிச்ச ஜாயிண்ட்ஸ் லைக் ஷோல்டர், முழங்கை, இதிலெல்லாம் வந்து ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு இன்னொரு வியாதி இருக்குது. அதாவது வாத நீர், தமிழில் வந்து அதுக்கு தெளிவான வார்த்தை இல்லை, வாத நீர் அப்படின்னு சொல்கிறோம், மூட்டு வாத நீர். ஸோ இந்த மூட்டை சுற்றி இருக்கிற ஜவ்வு அதிகமாக வளர்ந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக எலும்பு அரிச்சிக்கிட்டே இருக்குது, ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ். இந்த ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் தோள்பட்டையில், முழங்கையில், இடுப்பில், முழங்காலில், கணுக்காலில் இதிலெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் காமனாக தோள்பட்டையிலையும் முழங்கையிலையும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வாத நீருக்காக செய்கிறோம், ருமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ்க்காக. அதை தவிர அடிபட்டதுனால எலும்பு ரொம்ப நொறுங்கி போயிடுது, சுக்குநூறாகி போயிடுது, அதை நம்ம வந்து பிளேட் ஸ்க்ரூஸ் எல்லாம் போட்டு பிடிக்க முடியல அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போது தோள்பட்டையிலையும் முழங்கையிலையுமே மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யுது.
இந்த ரோபோட்டிக் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டினுடைய அட்வான்டேஜஸ் என்னென்ன doctor?
So robotic joint replacement பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதில் வந்து மெயினாக ஒரு 4 முக்கியமான அட்வான்டேஜஸ் சொல்லலாம். First and foremost precision. அதாவது துல்லியமாக நான் வந்து ஒரு 0 மில்லிமீட்டர் 0 டிகிரி துல்லியத்தில் நம்ம வந்து ஆப்ரேஷன் செய்யலாம். அப்படின்றப்போ அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையோட லைஃப் வந்து ரொம்ப நாள் இருக்கும். ஸோ இப்போ ஒரு வீல் அலைன்மெண்ட் இல்லைன்னா டயர் சீக்கிரம் தேஞ்சு போகும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து பர்ஃபெக்ட் அலைன்மெண்ட்டில் இருக்கும். அதனால் லைஃப் இதுக்கு அதிகமாக இருக்கும். ரெண்டாவது, பேஷண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம்னா இதுக்கு வந்து நம்ம கட் பண்ணக்கூடிய அந்த நீ ஜாயிண்ட்டை கட் பண்ணக்கூடிய ஓப்பனிங் வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும். ஸோ தையல் கொஞ்சம் குறைவாக இருக்கும், ரத்த போக்கு குறைவாக இருக்கும். ஸோ ரத்தம் ஏற்றுறதெல்லாம் இப்போ ஆல்மோஸ்ட் பண்ணுறதே கிடையாது மூட்டு அறுவை சிகிச்சைக்கு. மூணாவது, அவங்களுக்கு வந்து நம்ம ரோபோட்லேயே பண்ணுறதுனால இந்த சதைகளை தசைகளை நம்ம வந்து கிழிக்கிறதெல்லாம் குறைஞ்சதுனால வலி ரொம்ப குறைவாக இருக்கும். இதுதான் பேஷண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு வலி குறைவு, அந்த காயத்துடைய நீளம் குறைவு, இரத்தப்போக்கு குறைவு, அண்ட் எங்களை பொறுத்த மட்டுக்கும் அதனுடைய ப்ரிசிஷன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அதனால் அதுக்கு நாங்கள் அதிகமான லைஃப் கொடுக்க முடியும்.
இப்போ 70-80 வயசுக்கு மேல இருக்கிறவங்க மூட்டு தேய்மானம் இருந்தாலும் அதிகமான வலியே இருந்தாலும் இந்த வயசுக்கு மேல நான் எதுக்கு சிகிச்சை பண்ணிக்கணும், ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய சஜஷன் என்ன டாக்டர்?
இருக்கலே வயதான ஒரு 89 வயசில் ஒருத்தருக்கு பண்ணியிருக்கிறேன். அவர் மிலிட்ரி மேன், அதனால் அவர் ரொம்ப ஃபிட்டாகவும் இருந்தார். அதனால் அவருக்கு முட்டி வலி மட்டும்தான் பிரச்சனையாக இருந்தது. அதனால் அவருக்கு 89 வயசானவருக்கும் பண்ணியிருக்கிறேன். பட் 70க்கு மேலே இருக்கிறவங்க தான் இன்றைக்கி மெஜாரிட்டி ஆஃப் பேஷண்ட்ஸ். அதனால் இது சேஃபாக பண்ணக்கூடியது தான், பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கான உடல் பரிசோதனைகள்லாம் பண்ணிட்டு அது ரிஸ்க் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஆப்ரேஷன் செய்வோம். அதனால் பயப்படாமல் செய்யலாம்.
இப்போ அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணதுக்கு அப்புறமா அந்த மூட்டுகளுடைய ஆயுட்காலம் எவ்வளவு வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் டாக்டர்?
15லேருந்து 20 வருடம் வரைக்கும் அவங்க வந்து சேஃபாக அதை வச்சுக்கலாம். அப்போ எனக்கு 50 வயசு தான் ஆகுது டாக்டர், 65 70 வயசில் திருப்பி ஆப்ரேஷன் பண்ணோம்னா பண்ண வேண்டியிருக்கலாம்.
ஓகே டாக்டர், இப்போ எலும்புகள்ல ஏற்படுற பிரச்சனைகள் பத்தியும் அதுக்கு அளிக்கப்படக்கூடிய சிகிச்சைகள் பத்தியும் அதுலயும் குறிப்பா இந்த ரோபோட்டிக் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் பத்தியும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you doctor.